ஹாய் காய்ஸ், நடிகர் சூப்பர் ஸ்டார் ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை இப்போ பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய திரைப்பயணம் இப்போ வரைக்கும் சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. அரசியலும் வரலாமா வேணாமான்னு ஒரு டிசிஷன் எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் வர முடியாத ஒரு சூழ்நிலையும் கிரியேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவருடைய ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வகையில் எல்லாமே அவருடைய மனசில் இருந்திருக்கும் போல இருக்குது. ஸோ அதுக்காகவே புதுசாக ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காரு. அதாவது 12 ஏக்கர் நிலப்பரப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு hospital கட்டிகிட்டு இருக்கிறதா ஒரு வெளியே இருந்திருக்கு ஒரு அப்டேட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹாஸ்பிட்டலில் ஏழைகளுக்கு இலவசமும் அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே கம்மியான அளவில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. பணக்காரர்களுக்கு நார்மலாக என்ன அளவுக்கு ரேட் இருக்குமோ அதே அளவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆஸ் யூஷுவலாக இருக்குன்ற மாதிரி விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்களால் இப்போ ரொம்பவே வைரலாக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் சோசியல் மீடியாக்களில். அது மட்டும் இல்லாமல் rajini ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தலைவராக அரசியலுக்கு வர முடியலனாலும் இந்த மாதிரி சேவைகள் அவர் வந்து பண்ணிட்டு இருக்கிறது எங்களுடைய மனசுக்கு வந்து மகிழ்ச்சி தெரிவிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இவர் எந்த ஏரியாவில் கட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓல்டு மகாபலிபுரம் ரோடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாலையை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல 12 ஏக்கர் நிலப்பரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக அவர் வந்து கட்ட போறாருன்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்டேட் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் rajini இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதாலையும் இந்த விஷயத்தை எடுத்து கொண்டு வரதாலையும் அரசியலுக்கு வந்துட போகிறாரோ அப்படின்ற விஷயங்களும் ஒரு சில பேர் நினைக்கலாம். அந்த விஷயத்துக்கு வாய்ப்பே கிடையாதுன்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவரே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த hospital ஏழைகளுக்கு முற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உதவுவாக்கில் தான் இருக்கும் அப்படின்ற விஷயத்தை மனசில் வச்சு தான் இந்த பிரம்மாண்டமான hospital அவர் கட்டுற அப்படின்ற விஷயத்தையும் முடிவெடுத்திருக்காரு. இந்த விஷயம் எந்த அளவுக்கு நடைமுறைக்கு வரும்போது எப்படியெல்லாம் இருக்க போகுது, ஸோ அங்கே போய் விசிட் பண்ணக்கூடியவங்களுடைய ஃபீட்பேக்கும் எந்த மாதிரிலாம் இருக்க போகுதுன்ற விஷயத்தை வருங்காலகட்டத்தில் கண்டிப்பாக நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ rajini ரசிகர்களுக்கு இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு ஸ்வீட் கொடுத்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்குது. ஸோ இப்போ ட்ரெண்டாக வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க அவருடைய ரசிகர்கள் இவர் கட்ட போகிற பிரம்மாண்ட hospital வச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ rajiniயுடைய அரசியல் அமைப்புன்ற விஷயம் நேரில் வந்து தான் செய்யணும், அரசியலில் வந்து தான் செய்யணும் அப்படின்ற விஷயம் இல்லாமல் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு காட்ட முடியும் அப்படின்ற மாதிரி தான் அதுக்கு எடுத்துக்காட்டாக இவர் இப்போ கட்ட போகிற இந்த பிரம்மாண்டமான ஏழைகளுக்கான hospital அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டார் ரசிகராக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.